தலைவருடைய பெயரை சொன்னால் இப்போது பிறக்காத குழந்தை கூட, சிங்கள குழந்தை கூட பயப்படும். அனுரகுமார திசாநாயக்க என்றாலே நாங்கள் ஒரு காமெடியாக பார்க்கின்ற வரலாறு தான் இருக்கிறது. ஆனால் எனது தலைவன் பிரபாகரன் என்று சொல்லி ஒரு முறை நான் சொல்லுகிறேன் பாராளுமன்றத்தில், அந்த பயம் இருக்கும். அந்த பயம் இன்றல்ல நேற்றல்ல, அந்த பயம் காலம் காலமாக எம்மை அடக்கி ஒடுக்க நினைத்த அந்த சிங்கள தேசத்துக்கு என் தலைவன் வைத்து போன பயம். ஏன் எதை இந்த தேசத்தின் விடுதலைக்காக ஒன்று ரெண்டு உயிர்கள் அல்ல, எங்களுக்கு தெரிந்து நாற்பத்தி நாலாயிரம் உயிர்கள், எண்ணப்படாத உயிர்களோடு சேர்த்து அறுபதினாயிரம் உயிர்களை பறிகொடுத்த ஒரு மண்ணில் நாங்கள் நிற்கிறோம். அந்த போராட்டம் ஆரம்பித்தது இந்த மண்ணில். ஆகவே எங்களுடைய தேசத்தின் மூச்சுகளாக இருக்க இருக்கின்ற இருந்த எம்முடைய முன்னோடிகளுக்கு மாலை வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு மிகவும் தெளிவாக சொல்லுகிறேன், பாராளுமன்றத்திலே ஒரு தமிழன் எழும்பி கதைக்கும் போது நூற்றி ஐம்பத்தொன்பது பேர் நடுங்குகிறார்கள் என்றால் இன்றைக்கும் ஒரு தமிழனாக நான் அதை பெருமையாக சொல்லுகிறேன். தலைவன் பிறந்த மண்ணில் நான் எழும்புகின்ற போது பாராளுமன்றத்தில் இருக்கின்ற சபாநாயகராக இருக்கட்டும், பிரதி சபாநாயகராக இருக்கட்டும், இவன் என்னத்தை கதைத்து விடுவானோ என்கிற பயம், அந்த துணிவு இன்றைக்கு இந்த மண்ணில் இருந்தால் ஒரு தமிழனுக்கு பிறந்தது. உலகத்தில் எங்களுடைய தேசியத்தையும் தேசிய தலைவரையும் தல தலைவருடைய வழிநடத்தையும் எப்பவுமே உலக நாடுகள் வந்து ஒரு முன்னோடியாகத்தான் பார்க்கிறது. ஒரு சாதாரணமான ஒரு சின்ன ஒரு குடா பரப்புக்குள் ஒரு சின்ன ஒரு குடா பரப்புக்குள் சாதாரணமாக ஒரு சின்ன ஒரு குடாப்பரப்புக்குள் இருந்து ஒரு உலகம் முழுவதுமே தமிழன் என்று நாங்கள் தலை நிமிர்ந்து நிற்கக்கூடியதுக்கு காரணம் எங்களுடைய மேதகு, எங்களுடைய கந்தக காற்றில் கலைந்த வரலாறு. அந்த வழியிலே இப்போது கூட நான் நினைக்கிறேன் என்னென்றால், இந்த உள்ளூராட்சி சபை என்பது நாங்கள் எங்களுடைய அரசியல் பயணம் நேரடியாக பாராளுமன்றத்திலே போய் அமர்ந்திருக்கின்ற ஒரு அரசியல் பயணம். மூன்று மாத காலப்பகுதியிலே யாரென்றே தெரியாத ராமநாதன் அர்ச்சுனாவினுடைய இந்த அரசியல் பயணம் முதலாவது காலெடுத்து காலடி எடுத்து வைத்திருப்பது வந்து பாராளுமன்றத்தில். இப்போது கூட ராமநாதன் இப்போ இப்போது கூட ராமநாதன் அர்ச்சுனா இப்போது கூட ராமநாதன் அர்ச்சுனா சபாநாயகருடைய சபாநாயகருடைய அன்று இப்போ ஒரு இரண்டு நாட்களுக்கு முன்னம் சபாநாயகருடைய அறைக்கு முன் போய் நின்றேன். அங்கே வேலை செய்தவர்கள் தொடக்கம் சகலதுமே பயப்பட்டார்கள். இவன் ஏன் இந்த அறைக்கு வந்திருக்கிறான், ஏதோ பிரளயம்தான் வந்திருக்கிறது. அந்த பயம். தலைவருடைய பெயரை சொன்னால் இப்போது பிறக்காத குழந்தை கூட, சிங்கள குழந்தை கூட பயப்படும். நாங்கள் கோத்தபாய ராஜபக்ச என்று சொன்னால் பயப்பட போவதில்லை, விமல் வீரவன்ச என்று சொன்னால் பயப்பட தேவையில்லை, அல்லது அனுரகுமார திசாநாயக்க என்றாலே நாங்கள் ஒரு காமெடியாக பார்க்கின்ற வரலாறு தான் இருக்கிறது. ஆனால் எனது தலைவன் பிரபாகரன் என்று சொல்லி ஒரு முறை நான் சொல்லுகிறேன் பாராளுமன்றத்தில், அந்த பயம் இருக்கும். அந்த பயம் இன்றல்ல நேற்றல்ல, அந்த பயம் காலம் காலமாக எம்மை அடக்கி ஒடுக்க நினைத்த அந்த சிங்கள தேசத்துக்கு என் தலைவன் வைத்து போன பயம். ஏன், எதற்காக ஜனாதிபதியோடு ஜனாதிபதியோடு ஒரு ஒரு சந்திப்பு ஒன்று நிகழ்ந்தது. அழைக்காத விருந்தாளிகள் எல்லாம் வந்திருந்த சந்திப்பிலே என்னுடைய கதிரைகளில் சாணக்கியன் அமர்ந்திருந்த கூட நான் அதை கவனிக்காமல் பின்ன பின்னால் போய் உட்கார்ந்திருந்தேன். யார் யாரெல்லாம் கதைக்கும் போது ஜனாதிபதி பயப்படவில்லை. ஆனால் என்னை என்னிடம் மைக்கை தந்த போது ஜனாதிபதிக்கு நெஞ்செடித்திருக்கும். ஏனென்றால் நான் நான்கு கேள்விகள் நறுப்பா நறுக்காக கேட்பேன் என்ற பயம். அந்த பயம், அந்த வீரம் இந்த மண் எங்களுக்கு தந்தது. பருத்தித்துறை மண், வடமராட்சி மண் எங்களுக்கு தந்தது. ஆகவே இந்த மண்ணுக்கென்று ஒரு வரலாறு இருக்குது. இந்த மண்ணில் நாங்கள் புதைச்ச வரலாறுகள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அறிபட்டு கொண்டே போகுது. நீங்கள் எடுத்தா தெரியும், இன்னும் அடுத்த தலைமுறைக்கு எங்களுடைய தேசிய தலைவருடைய போராட்டம் என்றா என்ன, எங்களுடைய மாவீரர்களுடைய அர்ப்பணிப்புகள் என்றா. இப்ப எங்களுக்கு ஒரு சைக்கிளால விழுந்த புண்ணை தாங்கக்கூடியதாக இருக்காது. ஆனால் ஒரு சன்னம் உடலை துளைத்த பின்பும் அவன் தன் தலைவனின் பெயரை சொல்லி நடமாடுகிறான் என்றால் அதுதான் தமிழனின் வீரம். இதுவரையும் உலகத்திலே எந்த இனத்திற்கும் வீர முஸ்லிம், வீர சிங்களவர், வீர பரங்கியர், வீர இந்தியர் என்று வரலாறு இல்லை. வீர தமிழன் என்று மட்டும்தான் பேர் இருக்கிறது. ஏனென்றால் அந்த வரலாற்றை உலகத்துக்கு சொல்லிவிட்டு போனவன் என் தலைவன். இப்போது எங்களுடைய உள்ளூராட்சி சபை தேர்தலை பார்ப்போம். நான் நினைக்கிறேன் எங்களுடைய இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலிலே அனுரகுமார திசாநாயக்க, நான் இதுவரை காலமுமே எந்த ஒரு ஜனாதிபதியும் ஒரு உள்ளூராட்சி சபை தேர்தலுக்காக ஒவ்வொரு ஒரு அரை மணித்தியாலங்களுக்கு ஒருக்கா ஒவ்வொரு ஒரு மீட்டிங் வைத்ததை நான் காணவில்லை. அந்த பயம் தமிழரசு கூட்சியா கட்சியால் பாராளுமன்றத்தில் ஏற்படுத்தப்படவில்லை. அந்த பயம் அகில இலங்கை தமிழ் காங்கிரஸாலேயோ அல்லது ஈபிடிபி ஜனநாயக கட்சியாலேயோ பாராளுமன்றத்தில் ஏற்படுத்த தேவையில்லை. எனது குரலை அடக்க வேண்டிய ஒரு பயம் ஒன்றை சுயாதீனமாக என்னுடைய கட்சியிலே சுயேட்சை குழு என்று எழுதியிருக்கிறேன். எந்த அரசியல் பின்புலமும் இல்லாமல் அந்த பயத்தை பாராளுமன்றத்தில் நான் ஏற்படுத்தி இருக்கிறேன் என்றால், ஊழல் எல்லாம் பிடிப்போம் என்று வந்து சொன்ன அரசாங்கம் ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை பார்த்து பயப்படுகின்ற என்றால் ஊழல்வாதி நானாக இருக்க வேண்டுமா, அரசாங்கமாக இருக்க வேண்டுமா? பொதுமக்கள் தான் சற்று சிந்திக்க வேண்டும். இந்த அரசாங்கத்திலே எங்களுடைய அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் சொல்லியிருக்கிறார், எங்களுடைய யாழ் மண்ணில், என்னுடைய யாழ் மண்ணுக்கு வருவதற்கு முன்னம் அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் வெட்கி தலகுனிய வேணும். இது ஒரு வீரம் விளைஞ்ச மண். இது நாங்களாகவே உருவாகி உருவாக்கிய ஒரு நாட்டை கட்டிய ஒரு மண். இந்த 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 மண் நீங்கள் நினைப்பது போன்று யாழ்ப்பாண குடாநாடு அல்ல, தமிழீழம் என்கிற நாட்டை கட்டிய மண்ணில் தான் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் அவர் எங்களுடைய நாட்டிற்கு வந்து அவர் எங்களுடைய நாட்டிற்கு வந்து நாங்கள் இழந்த மண்ணிற்கு வந்து இப்போது நூற்றி ஐம்பத்தி ஒன்பது பாராளுமன்ற உறுப்பினர்கள் அவர்களுக்கு இருந்தால் கூட ஒரு அரை அங்குல மண்ணை கூட தன்னுடைய ஆக்கிரமிப்பிலிருந்து விடுவிக்க தவறி இருப்பதுதான் இவர்களுடைய ஜனநாயகம். பாதையிலே அவர் வரும்போது உங்களுக்கு தெரியும், மிருசுவிலே வைக்கப்பட்டிருக்கின்ற அல்லது சாவகச்சேரி கங்கால் வைக்கப்பட்டிருக்கின்ற தடைகள் எடுக்கப்படும், ஆனையிறவு தடைகள் எடுக்கப்படும், மன்னாருக்கு முன்னால் பாலத்துக்கு முன்னால் வைக்கின்ற தடைகள் எடுக்கப்படும், அப்படியே போனால் இங்கே பலாலியில வைக்கப்பட்டிருக்கின்ற எடுக்க தடைகள் எடுக்கப்படும். அவர் போகும்போது அந்த தடைகளும் மீள விழும். இது என்னத்தை சொல்கிறது என்றால் தமிழர்கள் முட்டாள்கள் என்பதை அவர்கள் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். உங்களுக்கே தெரியும், நான் இந்த இனத்தையும் குறிப்பிடவில்லை. சிங்களத்திலே ஒரு வசனம் இருக்கிறது, சிங்களையோ மோடையோ கவும் கண்ணு ரோதையோ என்று சொல்லுவார்கள். அதை தமிழன் சொல்லவில்லை, நான் சொல்லவில்லை. சிங்கள இனத்திலே சிங்களையோ மோடையோ என்றால் சிங்களவர்களே சொல்லுகிறார்கள் சிங்கள மக்களை, சிங்களவர்கள் முட்டாள்கள். கவும் கண்ண ரோதையோ உண்டு. கவுன் என்று சொல்வது அவர்கள் தங்களுடைய வருடப்பிறப்புக்கு செய்கின்ற, நாங்கள் பலகாரம் செய்வது போன்று அவர்கள் தங்களுடைய வருடப்பிறப்புக்கு செய்கின்ற அந்த பலகாரத்துக்கு பேர் கவும். ரோதையோ என்றால் பொருத்தமானவர்கள். அந்த பலகாரம் தின்பதற்கு பொருத்தமானவர்கள் தான் தங்களுடைய மொழியிலேயே அவர்கள் தங்களுக்காக வைத்துக் கொண்டு அனுரகுமார திசாநாயக்க நினைக்கிறார் தன்னுடைய பண பலத்தாலையும் அரசாங்கத்தின் பலத்தாலையும் கோயில்களிலே பெரிய ஒரு மேடைகளை போட்டு அந்த மேடைகளிலே எங்களுடைய தமிழரை முட்டாளாக்கலாம் ஆக்கலாம் என்று. உங்களுக்கு ஒன்று சொல்லுகிறேன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு காலப்பகுதிகளிலே எங்களுடைய தமிழ் மக்கள் பல்கலைக்கழகங்களுக்கு வந்து போகின்ற விகிதம் எங்களுடைய சனத்தொகையை விட கூட. அதனால் தான் எங்களுடைய தமிழ் இனத்தை அடக்க வேண்டும் என்பதற்காக பல்கலைக்கழகத்திலே வெட்டுப்புள்ளி விகிதாசார முறை எல்லாத்தையும் கொண்டு வந்தார்கள். இன்று கூட அவர்களுக்கு பயம், யாழ்ப்பாண தமிழன் எங்கே சிந்தித்து விடுவானோ என்று பயம். சில பேர் சொன்னார்கள், இந்த முறை மூன்று பாராளுமன்ற உறுப்பினர்களை எங்களுடைய தமிழ் மக்கள் அரசாங்கத்தின் நம்பிக்கையிலே அரசாங்கத்திற்கு கொடுத்திருக்கிறார்கள் என்று அல்ல. தமிழன், யாழ்ப்பாண தமிழன் புத்தி உள்ளவன். நீங்கள் நாசா வரையில் போய் எங்களுடைய யாழ்ப்பாண தமிழர்களுடைய வரலாறை பார்க்கலாம். அவன் என்ன செய்திருக்கிறான் என்றால், தமிழன் செய்த ஒரு மா மிகப்பெரிய வரலாற்று அரசியல் நகர்வு என்னென்றால், மூன்று பொம்மைகளை கொடுத்து அந்த பொம்மைகளை மூன்றையும் கவனமாக பார்த்து கொள் என்று என்னையும் அனுப்பியிருக்கிறார்கள். இப்போது அந்த மூன்று பொம்மைகளும் ஏதாவது செய்துதான் ஆக வேண்டும். ஆகவே அரசாங்கத்துக்கு லொக் வைத்திருக்கிறது யாழ்ப்பாணம்.
உங்களுடைய மூன்று பொம்மைகளும் கலைக்காவிட்டால், உங்களுடைய மூன்று பாராளுமன்ற உறுப்பினர்களும் சொன்னவற்றை செய்யாவிட்டால் அரசாங்கத்துக்கு அவமானம். இப்போது தட்டி கேட்பதற்கு ஒரு ஒருவன் வேண்டும். அதனால் தான் சாவகச்சேரி யோசித்திருக்கிறது, நாங்கள் உங்களுக்கு அம்பை அனுப்புகிறோம், நீங்கள் அங்கே பொம்மைகளை வைத்துக் கொள்ளுங்கள், நாங்கள் விரும்பும் போது சுண்டி விளையாடுவோம் என்று. அது உங்களுக்கு தெளிவாகவே தெரியும். எனக்கு விருப்பமான நேரம் முழுக்க நான் பாராளுமன்றத்தில் அவர்களை சுண்டித்தான் விளையாடுவேன். நான் சுண்டினால் அடுத்த முறை கார் பிறழும். எங்கே போகிறேன் என்று தெரியாமல் கூட நேராக ஓடக்கூடிய காரை கூட கொண்டே ரோட்டில் நிற்கிற வாகனத்தில் இடித்து நிப்பாட்டுவார்கள். இப்போது கூட உங்களுக்கு இந்த வடிவாக தெரியும், யாழ்ப்பாணத்திலே டிசிசி மீட்டிங்கிலே நான் எங்கே கேட்டு விடுவேனே என்ற பயத்திலே கதைப்பதற்கு முன்னம் ஏதாவது ஒன்றை கத்துவதற்கு தான் ஒரு சில பேர் முயற்சிப்பார்கள். அதுதான் எங்களுடைய தமிழனுடைய புத்திசாலித்தனம். மட்டக்களப்பிலே தமிழரசு கட்சியை அனுப்பியிருக்கிறது மட்டக்களப்பு மண். ஆனால் தமிழரசு கட்சி இப்போது என்ன செய்கிறது என்று சொன்னால், அரசாங்கத்துக்கு ஒரு ஒரு முட்டு கொடுத்து கொண்டிருக்கிறது. சுமந்திரன் அவர்களுடைய தலைமையிலே வரலாறாக பதினைந்து வருடங்கள் செய்து கொண்டிருந்த அதே அரசியல் விபச்சாரம் என்றை அதை சொல்லலாம். அதை எங்களுடைய பாராளுமன்ற முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் தவராசா உட்பட அனைவருமே சொல்லியிருக்கிறார்கள். அரசியல் விபச்சாரம் என்பது எனப்படுகின்றால் தன்னுடைய தாய் நாட்டையும் தன்னுடைய தாய் மொழியையும் தன்னுடைய தன் இனத்தையும் தன் மக்களையும் இன்னொரு இனத்துக்கு காட்டி கொடுப்பவன் தான் விபச்சாரி. இவர் எங்களுடைய சுமந்திரன் அவர்கள் இதுவரைக்கும் பதினைந்து வருட காலங்கள் ரணிலோடு நின்று, அதே நேரம் அதற்கு முதல் கோத்தாவோடு நின்று, மஹிந்தவோடு நின்று, மைத்திரியோடு நின்று எங்களுடைய தமிழ் மக்களை தெள்ளம் தெளிவாக காட்டி கொடுத்திருக்கிறார்கள். ஆனால் இந்த தடவை என் தமிழினம் யாழ்ப்பாணத்தில் என்ன செய்திருக்கிறது என்றால், மூன்று பேரை அங்கே அனுப்பி அந்த மூன்று பேர் மூலமாக பொருட்களை இங்கே எடுப்பதற்குரிய வழிமுறையையும் செய்து, எடுக்காவிட்டால் ஒரு குட்டி பாய் தம்பி என்று என்னையும் பாராளுமன்றம் அனுப்பியிருக்கிறது. அதுதான் இந்த உண்மை. சரி, நாங்கள் எங்களுடைய பிரதேச சபை நகர சபை பிரச்சனைக்கு வருவோம். பருத்தித்துறை நான் பதினேழு நகர சபைகளிலே பதினோரு சபைகளுக்கு நாங்கள் இந்த முறை விண்ணப்பம் செய்திருந்தோம். அதில் பத்து நகர சபைகள் திட்டமிட்ட ரீதியில பதினாறாம் திகதி இருபதாம் திகதி நாங்கள் சப்மிட் பண்ண வேண்டிய நேரங்களில் பதினாறாம் திகதி ஒரு மேலதிகமான சுற்றறிக்கை ஒன்றை வெளியிட்டு அந்த சுற்றறிக்கையை நாங்கள் காசு கட்டும் போது எங்களுக்கு கூட தராமல், ஆனால் தமிழரசு கட்சிக்கு அந்த சுற்றறிக்கை கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவர்களை ஒரு வாட்ஸ்அப் குழுமத்திலே இணைத்து, ஏனென்றால் அனுரகுமார திசாநாயக்க அவர்களுக்கு தேவையான ஒன்று எங்களுடைய இனத்தை அழிக்க வேண்டும். நாளை தமிழ் மண் அல்லது வடக்கு கிழக்கு தமிழர் தாயகம் என்ற ஒன்று இருக்கக்கூடாது என்பதை அவர்கள் தெளிவாக இருக்கிறார்கள். நீங்களும் அதை விளங்கிக் கொள்ள வேண்டும். இன்னொரு பத்து வருடங்கள் நாங்கள் ஏமாறுவமாக இருந்தால் பருத்தித்துறை பிரதேச சபையிலே, பருத்தித்துறை நகர சபையிலே நீங்கள் நிரப்புகின்ற படிவங்கள் சிங்களத்தில் தான் இருக்கும். அதில் எந்த சந்தேகமும் வேண்டாம். இது ஒரு நாடு என்பார்கள், இது ஒரு இனம் என்பார்கள், தமிழர்கள் வந்தேறு குடிகள் என்று சொல்வார்கள், குவேனிக்கு இவர்கள் தான் பீசா கொடுத்த என்று கூட சொல்லக்கூடிய சிங்கள இனம். நாளை அனுரகுமார திசாநாயக்கவுடைய தலைமையிலே எங்களுடைய தமிழீழம் என்பது, வடக்கு கிழக்கு இணைந்த தமிழர் தாயகம் என்பது ஒரு கோட்பாடு அல்ல, எங்களுடைய மக்களே தங்களுக்கு ஆணை தந்திருக்கிறார்கள். ஆகவே எங்களுடைய மக்களுடைய ஆணை என்ன சொல்கின்ற என்றால், எங்களுடைய தமிழ் மக்களுக்கு தமிழ் நிலம் தேவையில்லை, தமிழர்கள் பூர்வீகமாக வாழ்ந்த தமிழர்கள் வடக்கு கிழக்கு பிரதேசம் தேவையில்லை என்ற ஒரு முடிவை தமிழர்களுடைய கைகளால் எடுக்க பார்க்கிறார்கள். இங்கேதான் நான் ஒரு தெளிவான முடிவை, நான் எடுக்கின்ற முடிவை ஆறு மாதம் கழித்து தான் எங்களுடைய பொதுமக்கள் வழங்கிக் கொள்வது சாதாரணமாக பாராளுமன்ற தேர்தலிருந்து இன்று வரை வந்திருக்கிறது. சில பேரை நான் ஒதுக்கி வைக்கின்ற போது பல பேர் கேட்பார்கள், உங்களோடு நின்ற ஒருவரையே ஒதுக்கி வைக்கிறீர்கள், துரோகி என சொல்கிறீர்கள் ஏன் என்று. நான் சொன்ன காலம் வரும்போது அதுக்குரிய பதில் வரும், அது வரைக்கும் காத்திருங்கள் என்று. அந்த வரலாறுகள் அப்படியே உண்மையாகவே போயிருக்கிறது. உங்களுக்கு பாராளுமன்ற தேர்தலிலிருந்து தெரியும். இப்போது கூட நான் தெளிவாக சொல்லுகிறேன், எங்களுடைய தமிழரசு கட்சியோ அல்லது எங்களுடைய என்பிபிக்கோ விழுக போடப்படுகின்ற இந்த வாக்குகள் வந்து ஒரு நாளத்தில் எங்களுக்கே நாங்கள் வைக்க வைக்கக்கூடிய ஒரு உலையாக இருக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. நான் அந்த நொமினேஷன் போட்டு வெளியால் வரும்போது ஒரு வசனத்தை சொல்லியிருப்பேன். தெளிவாக சொல்லுகிறேன், நான் போட்டியிடாத எந்த சபைகளிலும் எனக்கு பிரதியீடாக எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களுடைய கட்சிக்கு வாக்களியுங்கள் என்று. அங்கே இருப்பவர்கள் சுத்தமானவர்கள் என்று நான் சர்டிபிகேட் கொடுக்கவில்லை. அவர்கள் செய்வது சரியான அரசியல் என்று நான் சொல்லவில்லை. நான் சொன்னது கஜேந்திரகுமார் அவர்களுடைய தலைமைக்கு எனக்கு நான் இல்லாத இடத்திலே அவர் ஒரு பிரதியீடாக அவரால் இயங்க முடியும். நான் மறுபடியும் மாகாண சபை தேர்தல் வரும்போது மக்கள் தீர்மானிக்கட்டும், அர்ச்சுனாவினுடைய பாராளுமன்ற மாகாண சபை உறுப்பினர்கள் மாகாண சபைக்கு தேவையா அல்லது கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தினுடைய தேவையா அல்லது வேறொரு கட்சியினுடைய தேவை என்பதை மக்கள் தான் தீர்மானிக்கணும். இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலிலே நாங்கள் ஐந்து இடங்களிலே போட்டியிடுகிறோம். அந்த ஐந்து இடங்களையும் தெளிவாக சொல்கிறேன். யாழ்ப்பாணத்திலே ஒரே ஒரு இடம் பருத்தித்துறை நகர சபை, கிளிநொச்சியிலே பூநகரி பிரதேச சபை, மாந்தை கிழக்கு பிரதேச சபையும் துணுக்காய் பிரதேச சபையும் முல்லைத்தீவு. அதை தவிர மட்டக்களப்புக்கும் நாங்கள் போயிருக்கிறோம். மட்டக்களப்பு, மண்முனை, எருவில் பற்று பிரதேச சபை, இந்த ஐந்து இடங்களில் தான் பதினேழு பிரதேச சபைகளை எல்லாம் பிடிக்கணும் என்று ஆசைப்பட்டவன் அல்ல நான். பிடிக்கின்ற அல்லது எனது ஆட்சியில் இருக்கின்ற ஒரு பிரதேச சபை இந்த பதினேழு பிரதேச சபைகளுக்கும் உதாரணமாக விளங்கும் என்பதில் நான் எந்த உங்களுக்கு ஒரு அவ்வாறான ஒரு திடமான வாக்குறுதியை தர என்னால் முடியும். ஒரு விடயத்தை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். இதுவரைக்கும் நீங்கள் யாருக்காவது வா வாக்கு போட விரும்பினால் அல்லது நீங்கள், நான் கேள்விப்பட்டிருக்கிறேன், தேர்தல் தபால் மூல வாக்களிப்புகள் பருத்தித்துறை பிரதேச சபையிலே அல்லது பூநகரியாக இருக்கட்டும் அல்லது துணுக்காயாக இருக்கட்டும் அல்லது மாந்தை கிழக்காக இருக்கலாம் அல்லது மட்டக்களப்பிலே மண்முனை எருவில் பற்றாக இருக்கட்டும், தபால் மூல வாக்களிப்புகள் ஊசிக்கு. இப்போது ஒரு விடயத்தை சொல்லுகிறேன், உங்களுடைய மனதை தொட்டு பாருங்கள். அது எவ்வளவு பாரதூரமான அரசாங்கத்துக்கு என்னுடைய தமிழ் மகன் ஒருவன் சொன்ன பதில் என்று ஒரு நம் ஒரு ஒரு அரச ஊழியர் எனக்கு சொன்னார், டாக்டர் உங்களுடைய ஊசியை தேடினேன், சுயேட்சை குழு ஊசியை தேடினேன், காணவில்லை. நான் ஒரு பெட்டியை கீறி அதிலே சுயேட்சை குழு என்று கீறி ஊசியின் படத்தை வரைந்து புல்லடி போட்டிருக்கிறேன். அது வீணாய் போன வாக்காக இருந்தாலும் அரசாங்கத்துக்கு தெரியட்டும் எங்களுடைய மனதில் இருப்பது ஊசி என்று, எங்களுடைய மனதில் இருப்பது அந்த கட்சி என்று. ஏனென்றால் இதுவரை காலமும் சொல்லியிருக்கிறார் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள், தன்னுடைய கட்சியிலே இருக்கின்ற எந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினரும் களவு செய்யவில்லை. ஆனால் நான் அதை பார்க்கவில்லை, முகப்புத்தகத்தில் பார்த்தேன். அவருடைய பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவர் போன் களவெடுத்ததாக வழக்கு இருக்கிறது. ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் போன் களவெடுத்ததாக வழக்கொன்று இருக்குமாக இருந்தால் அந்த அரசாங்கம் எவ்வாறு ஒரு சுத்தமான அரசாங்கமாக இருக்கட்டும் நான் இருக்கலாம் என்று சற்று யோசித்து பாருங்கள். ஆனால் நான் தெளிவாக சொல்லியிருக்கிறேன், நானோ அல்லது இதில் இருக்கின்ற யாராக இருந்தாலும், இந்த இதில் இருக்கிற எந்த பிரதேச சபை உறுப்பினர்களாக இருந்தாலும் இன்னொரு பிழை விட்டாலும், நான் பிழை விட்டால் நான் அந்த பிழையை ஏற்றுக்கொள்வேன், நான் அந்த பதவியிலிருந்து விலத்தி போவேன். அதே நேரம் பிரகாசனாக இருக்கலாம், அல்லது அம்பன் அண்ணாவாக இருக்கலாம் பூநகரி, அல்லது பார்த்திபனாக இருக்கலாம் முல்லைத்தீவுல, அல்லது வந்து மதன் மதனகுமாராக இருக்கலாம் மட்டக்களப்பு. ஒரு பிழை நடந்தால் அந்த பிழை விசாரிக்கப்பட்டு தண்டனை கொடுக்கப்பட்டு அவர்களுடைய பதவி இறக்கப்படும். அவ்வாறு தான் நான் சைன் பண்ணியிருக்கிறேன் எல்லாரிடம். நான் உட்பட அனைவருமே எங்களுடைய கட்சி கொள்கைகளிலே சைன் பண்ணியிருக்கிறார்கள். ஒரு கட்சியை உங்களால் காட்ட முடியுமா இவ்வாறான ஒரு கொள்கைகளை எழுதி அபிடவிட் அல்லது சத்திய கடாசை வேண்டிக் கொண்ட ஒரு கட்சியை உங்களால் காட்ட முடியுமா? அதனால் தான் நாங்கள் பத்தாயிரம் பேராக கட்சியினுடைய உறுப்புரிமையை காட்ட விரும்பவில்லை. தலைவரை பொறுத்த வரைக்கும் பத்து பேர் இருந்தாலும் அந்த பத்து பேர் ஒரு இடத்துக்கு போயிட்டு வந்தால் அந்த போயிட்டு வந்தது ஒரு சந்தேக ஒரு சங்கதியாக இருக்க வேண்டும் என்று தான் தலைவர் யோசிப்பார். தலைவர் யோசிப்பதிலே என்னுடைய படை எழுபதினாயிரமாக இருக்கணும் என்று ஒரு எழுபது பேரை தான் கப்பலில் கொண்டு வந்து ஆனையிறவில் இறக்கினால் அந்த ஆனையிறவை பிடிப்பதா இல்லையா என்பது அந்த எழுபது பேரில் தான் இருக்கிறது. அளவில் அல்ல, அதனுடைய மன தைரியத்திலும் அந்த பலத்திலும் இருக்கு. ஒருவன் தான் இருக்கிறேன் தமிழனாக பாராளுமன்றத்தில். இந்த ஒருவனை கதைக்க விடாமல் நீங்கள் நிப்பாட்டி இருக்கிறீர்கள் என்றால், என்னுடைய கதைக்கு உங்களுக்கு பயமாக இருந்தால் அந்த பயம் அடுத்தடுத்த பாராளுமன்ற மாகாண சபை தேர்தல்களே உங்களுக்கு மனதில் இருக்கிறது. நான் போய் எங்களுடைய சபாநாயகரிடம் கேட்கிறேன், எட்டு நாட்கள் தடை செய்திருக்கிறீர்கள், அதற்குரிய நியாயத்தை தாருங்கள் என்று. சபாநாயகர் சொல்லுகிறார், நான் சந்திக்க மாட்டேன் அர்ச்சுனாவை என்று. அதன் பிறகு அங்கே வேலை செய்கின்ற செக்ரட்டரி ஜெனரல்ஸ் என்று சொல்வார்கள், அங்கே போய் கேட்டால் டாக்டர் நீங்கள் ஏன் தடை விதித்தேன்னு எங்களுக்கு தெரியாது. சரி, கோஆர்டினேட்டிங் செக்ரட்டரி என்று சொல்வார்கள், அதை ஒழுங்குபடுத்துகின்ற செயலாளர். அவரிடம் போய் கேட்டேன், என்னை எட்டு நாட்கள் கதைக்க விடாமல் தடுத்ததற்குரிய காரணம் என்ன என்று கேட்டேன். டாக்டர் அந்த காரணம் என்னன்னு தெரியாது, அதான் தேடிக்கொண்டிருக்கிறோம் கன்சார்ட்டுகளில் நீங்கள் எங்கேயாவது பிழையாக கதைத்தால் என்று. அந்த அளத்துக்கு தான் பாராளுமன்றம் இருக்கிறது. பாராளுமன்றம் தமிழனுடைய குரலை ஒடுக்கி இருக்கிறது. ஆனால் இதுக்கு நாங்கள் வழக்கு போடுகிறோம். வழக்கு போட்டு நான் இதை வென்று காட்டுவேன். பிமல் ரத்நாயக்க அவர்கள் செய்தது ஒரு மாபெரும் குற்றம். ஒரு நீதிமன்றத்துக்கும் ஒரு பாராளுமன்றத்துக்கும் முன்னர் யாராவது பொய் சொல்லுவார்களா இருந்தால் அது penal code section hundred and ninety படி ஏழு வருடங்கள் சிறை செல்லக்கூடிய குற்றம். பிமல் ரத்நாயக்க அந்த குற்றத்தை செய்திருக்கிறார். அந்த குற்றத்தை விசாரிக்காமல் பாராளுமன்ற சபாநாயகர் அந்த குற்றத்தை மீண்டும் செய்திருக்கிறார். அதற்குரிய தண்டனையை கொடுக்கும் வரைக்கும் ஒன்றில் ஜே என்பிபி அல்ல ஜேவிபி என்னை சுட வேண்டும், அல்லது நாங்கள் உச்ச நீதிமன்றத்திலே அதுக்குரிய தண்டனையை எடுத்துக் கொடுப்போம். நான் இப்போது சொல்லுகிறேன், இந்த நகர சபா பருத்தித்துறை நகரசபை என்னுடைய கைகளுக்கு வருமாக இருந்தார் பிரகாஷ் அண்ணா கூடிய நேரடி இதிலே இருக்கின்ற யாருமே தங்களுடைய எந்த சந்தேகங்கள் இருந்தாலும் நேரடியாக என்னிடம் கேட்கலாம். நான் வருவேன். இந்த இந்த நகரசபைக்கு பாராளுமன்ற உறுப்பினராக இருந்து நகரசபை நாங்கள் வெல்லுவோம். முதல் நாள் அமர்விலே நான் அங்கு இன்று இருப்பேன். அன்றிலிருந்து என்னுடைய தவிசாளர் இங்கே செய்கின்ற ஒவ்வொரு விடயங்களையும் எனக்கு தெரிஞ்ச என்னுடைய அறிவுகள், நான் அரசியலுக்கு போகணும் என்றதுக்கு படித்தவன் அல்ல, படித்ததை வைத்து அரசியல் செய்பவன். ஆகவே இந்த நகரசபை என்னுடைய பருத்தித்துறை மக்கள் என்னை நம்பும் சந்தர்ப்பத்திலே இந்த நகரசபையில் நடக்கின்ற சகல விடயங்களும் பொறுப்பு கூறலில் இருக்கும். ஒவ்வொரு சின்ன பிள்ளைகளும் நீங்கள் எனக்கு நேரடியாக தொலைபேசி அழைப்பு செய்யலாம். பிரகாஷ் அண்ணாவிடம் சொன்னோம், அவர் எங்களுக்கு அதை செய்யவில்லை டாக்டர், நீங்கள் இதை பாருங்கள் என்று நான் நேரடியாக வந்து இது நான் பொறுப்பு எடுக்கின்ற ஒரு நகரசபை, இந்த பருத்தித்துறை நகரசபை நான் என்னுடைய கைகளால் பொறுப்பெடுக்கின்ற நகரசபை. நான் நினைக்கிறேன் மற்ற மற்ற அரசியல் கட்சிகளை விமர்சிப்பதை விட நாங்கள் இந்த நகரசபையை எவ்வாறு நடத்துவோம் என்று சொல்வதில் தான் எங்களுடைய வெற்றி இருக்கிறது. நான் யாரையுமே இங்கே விமர்சிக்க விரும்பவில்லை. எந்த ஒரு தமிழ் கட்சியாக தமிழ் கட்சியாக இருக்கட்டும், எந்த பாராளுமன்ற உறுப்பினர் யாரையுமே விமர்சித்து அரசியல் வாக்கு தேட வேண்டிய தேவை எனக்கு இல்லை. எந்த அரசியல் பின்புலம் இல்லாமல் பாராளுமன்றம் சென்றவன் நான். ஆகவே இந்த நகரசபையிலே நான் என்னுடைய கைகளால் அது ஃபைவ் எஸ் சிஸ்டமாக இருக்கட்டும், அல்லது ஒரு குவாலிட்டி மேனேஜ்மெண்ட் சிஸ்டமாக இருக்கட்டும், அல்லது ஒரு கைசன் சிஸ்டமாக இருக்க, அவர்களுக்கு தெரியாமல் இருக்கலாம் சில நேரங்களில். நான் அவர்களுடைய ஒழுங்க அவர்களுடைய மீட்டிங்களை வைத்து அவர்களுக்கு அதை படிப்பித்து பருத்தித்துறை நகர சபைகளிலே எங்கெங்கே குப்பைகள் தொட்டிகள் வைக்கப்பட வேண்டுமோ அவற்றை வைத்து, இந்த விளக்குகள் எவ்வாறு சீர் செய்யப்பட வேண்டுமோ அவற்றை வைத்து, மலசல கூடங்கள் எல்லாம் உங்களுக்கு தெரியும், கண்டியிலோ அல்லது தெற்கிலோ போய் ஒரு மலசடம் போனால் எவ்வளவு சுத்தமாக இருக்கும். ஆனால் நகரசபை பருத்தித்துறை நகரசபை மலசூட கூடங்களுக்குள் உங்களால் போய் வர முடியுமா? போய் வர முடியாது. இது என்னுடைய வாக்கு, உங்களுக்கு நேர நான் தருகின்ற வாக்கு. அது ஒரு தெற்கில் போய் ஒரு ஹோட்டலில் எவ்வாறு இருக்குமோ அவ்வாறு நான் உங்களுக்கு அந்த நகரசபையை சுத்தப்படுத்தி அந்த நகரசபையை மெயின்டைன் பண்ணி இப்படியும் ஒரு நகரசபை இருக்குதா உங்களுக்கு தெரியும். எல்லா பிரதேச சபைகளுக்கும், எல்லா தபால் அலுவலகங்களுக்கும், எல்லா வைத்தியசாலைகளுக்கும் குவாலிட்டி மேனேஜ்மெண்ட் அவார்ட்ஸ் என்று ஒன்று கொடுப்பார்கள். அதாவது வந்து தமிழிலே அதை சொல்லுவது எவ்வாறு குவாலிட்டியாக அந்த அவர்கள் அந்த நிர்வாகம் செய்கிறார்கள் சொல்லி அவார்ட்ஸ் கொடுத்திருப்பார்கள். எங்காவது கேள்விப்பட்டுக்கிறீங்களா யாழ்ப்பாணத்திலேயோ அல்லது வடக்கு கிழக்கிலேயோ ஒரு பிரதேச சபை அவ்வாறான ஒரு குவாலிட்டி மேனேஜ்மெண்ட் அவார்ட்ஸை வென்றிருக்கின்ற? ஆனால் நான் வேலை செய்த பேராதனை வைத்தியசாலை ஆசியாவிலே முதலிடம் பெற்றிருக்கிறது. அதுக்கு பொறுப்பானவன் நான். ஆசியாவிலே முதலிடம் பெற்றிருக்கிறது நான் வேலை செய்த பேராதனை வைத்தியசாலை. ஆகவே எனக்கு கீழ் இருக்கின்ற அந்த நகரசபையை இலங்கையிலே ஒரு சிறந்த நகரசபையாக மாற்றுவேன். இதுதான் என்னுடைய தேர்தல் வாக்குறுதி உங்களுக்கு. அது தவிர உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், எல்லா நகரசபைகளிலும் ஊழ ஊழல் நடந்திருக்கிறது. பருத்தித்துறை நகரசபையை எடுத்து பார்த்தால் நான் அண்மையில் தான் பார்த்தேன், அந்த புது அவர்களுடைய சந்தை அங்கே ஒரு ஊழல் நடந்திருக்கு என்று சொல்கிறார்கள். புது சந்தைக்குரிய காணியை வித்ததில் ஊழல் நடந்தது என்கிறார்கள். பிரகாசனிடம் சொன்ன முதலாவது வசனம், நகரசபை பொறுப்பெடுக்கின்ற முதல் நாள் சகல கணக்குகளும் வந்து திருப்பி தட்டி பார்க்கப்பட வேண்டும். யார் யாருக்கு வித்தது, அதனுடைய உண்மையான விலை மதிப்பு அதுதானா, அல்லது அதுக்குரிய ப்ரொக்யூமெண்ட் கோல் பண்ணப்பட்டிருக்கிறதா? ஒரு காணியை வேண்டுவதாக இருந்தால் ஒரு பிரதேச சபை ஒரு வேட்புமனு கோ கோரல் தாக்கல் செய்திருக்கணும், அதுக்கு எல்லா வேட்புமனுக்களும் அனுப்பப்பட்டிருக்கணும். அதை வந்து ஓப்பனாக ஓப்பன் பிட் கோல் பண்ணின மாதிரி ஓப்பனாக அதை உடைத்திருக்கணும். அந்த அந்த வேலைகள் நடந்திருக்காவிட்டால் அந்த பணங்கள் அவ்வளவுமே வழக்குகள் போடப்பட்டு இங்கே இந்த பிரதேச நகர சபையிலே யார் யார் களவு, நான் சொல்லுகின்ற நேரடி உத்தரவாதம். அன்றைக்கு நான் போனான் கொடிகாமத்துக்கு கொலை நடந்திருக்கிறது, என்னுடைய முகப்புத்தகத்திலே போட்டிருக்கிறேன். அங்கே எனது நடுநிலைமையை நான் இழக்கிறேன் என்று என்னுடைய வாய்களை கட்டுப்படுத்தப்பட்டிருக்கிறது. என்னால் கதைக்க முடியாது. அந்த கொலைகள் சம்பந்தமாக என்னால் கதைக்க முடியாது. நீதிமன்றம் போயிருக்கிறது, கொலை வழக்கு. நடுநிலைமையாக இருக்கிறேன் என்று கேட்டால் இல்லை. நான் அன்றைய தினம் அதை தவிர்த்திருக்கிறேன். எங்களுடைய ஒன்று இரண்டு மீடியா அங்கே வரவழைக்கிற போது கூட நான் இல்லை வர வேண்டாம் என்று சொல்லியிருக்கிறேன் என்றால் அது எங்களை சட்ட சிக்கல்கள் ஆக்கும் பண்ணபடியால் நான் அந்த கொடிகாமத்தில் நடந்த கொலை சம்பந்தமாக இந்த இந்த கருத்தையும் தெரிவிக்கவில்லை. ஆனால் பருத்தித்துறையிலே ஒரு ரூபாய் களவெடுக்கப்பட்டிருந்தால் அதை நாங்கள் லஞ்ச ஊழல் ஆணைக்குழுக்கு எங்களுடைய தலைவர் பிரகாஷ் ஸ்ரீகரனுடைய ஒப்பத்தோடு வழங்கப்படும். அது தோண்டப்படும். தோண்டப்பட்டு அங்கே யாராவது காசு எடுத்திருந்தால் அவர்களுக்குரிய வழக்குகள் போடப்பட்டு அவர்கள். இது என்னுடைய ரெண்டாவது உங்களுக்கு தருகின்ற உத்தரவாதம். மூன்றாவது உத்தரவாதம் நான் உங்களுக்கு தருகிறேன். இனிவரும் காலங்களில் பிரதேச சபையில நகர சபையில பிரகாஷ் ஸ்ரீகரனோ அல்லது அவரோட வேலை இருக்கிற ஆறாவது எங்கேயாவது ஊழல் செய்கிறார்களா இருந்தால் அவரை வெளியேற்றுவதும் அவரை அவர் அப்படி செய்ய போவதில்லை. இதுவரைக்கும் நான் பார்த்த மனிதர்களிலே புனிதமான நல்ல மனிதரும் பிரகாசம் தான். நான் சில விடயங்களை யோசிச்சிருக்கிறேன், இப்படியாக மனிதர்கள் இருக்கலாமா என்று. ஆனால் யாராவது ஒரு முறைப்பாடு வந்தால் நானே அந்த முறைப்பாட்டை விசாரித்து அது உண்மை என்று காணப்படுற சந்தர்ப்பத்தில், அதை வந்து நீதிமன்றங்கள் தண்டிக்கப்படுற சந்தர்ப்பத்தில் கட்சிக்குரிய மானபங்கத்தை ஏற்படுத்தியதாக நான் கூட சைன் வச்சிருக்கிறேன். பத்து லட்சம் பத்து மில்லியன் ரூபாய் உங்களுடைய கட்சிக்கு நான் நஷ்ட ஈடாக கொடுப்பேன் என்று அவ்வாறான ஒரு கட் கட்டுக்கோப்பான ஒரு கட்சியோட தான் நான் நகரசபைக்கு இந்த முறை களமிறக்கி இருக்கிறேன். நீங்கள் விரும்பினால் எந்த கட்சிகளுக்கும் நீங்கள் வாக்கு போட்டுக் கொள்ளுங்கள், எனக்கு அந்த எந்த கவலையும் இல்லை. ஆனால் போடுகின்ற ஒவ்வொரு வாக்குகளும் நிதானமாக யோசித்து பாருங்கள். இந்த கட்சியை ஆளுவது யார், இந்த கட்சிக்குரிய முதன்மை ஆள் யார்? உதாரணத்துக்கு பார்ப்போம். அரசாங்க கட்சி ஒன்றுக்கு நீங்கள் வாக்களிப்பீர்களா இருந்தால் அவருடைய தலைவர் அனுரகுமார திசாநாயக்க. அனுரகுமார திசாநாயக்க என்ன சொன்னாலும் அந்த கட்சி தவிசாளர் செய்துதான் ஆக வேண்டும், இல்லை என்றால் வீட்டை அனுப்புவார்கள். நீங்கள் உங்களை சிங்கள தேசம் ஆள வேண்டும் என்று நினைத்தால் என்பிபிக்கு வாக்கு போடலாம், உங்களுடைய வாக்கு உரிமை. சரி பார்ப்போம்.
அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் அல்லது வந்து தமிழ் மக்கள் பேரவை என்ற பேரில் இப்போ இந்த ஒரு சைக்கிள் கட்சி சைக்கிளில் நிற்கிறது. அங்கே நிற்பவர் யாருன்னு பாருங்கள். உங்களுக்கு நம்பிக்கையாக இருந்தால், கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் நம்பிக்கையாக இருந்தால், அவர் ஊழல் செய்யாமல் தடுப்பாராக இருந்தால் நீங்கள் அந்த அவருக்கு தான் போடுவோம். அல்லது டக்ளஸ் தேவானந்தாவை பாருங்கள், அவருடைய வரலாறுகள், அவர் ஒரு சுத்தமானவர் என்று சொன்னால் உங்களுடைய வாக்குகளை டக்ளஸ் தேவானந்தாவுக்கு நீங்கள் அளியுங்கள். இல்லை, பிரகாஷ் ஸ்ரீகனோடு நிற்கிற ramanathan aruchchuna உண்மையானவன், இதுவரை காலமுமே நான் உங்களுக்கு உண்மையாகத்தான் இருக்கிறேன் என்று நீங்கள் நினைத்தால் மட்டும், வேறு எந்த காரணத்துக்காகவும் அல்ல, நீங்கள் நினைத்தால் மட்டும் அந்த வாக்குகளை என்னுடைய ஊசி சின்னத்துக்கு நீங்கள் அழியுங்கள். நீங்கள் எனப்படு எனக்கு போடுகின்ற அந்த வாக்குகள் உங்களுக்கே நீங்கள் போட்டுக்கொள்ளுகிற வாக்குகள். உங்களுக்கே தெரியும், யாழ்ப்பாணத்திலே ஒரு கொலை நடந்தால், ஒரு அநியாயம் நடந்தால், பெரிதாக எழுதியிருக்கிறேன், அங்கே முதலாவதாக அழைக்கப்படுவது நான். ஏனென்றால் என்னுடைய தமிழ் மக்களுக்கு தெரியும், நான் உயிருக்கும் பயப்பட மாட்டேன். என்னுடைய மக் இனத்துக்காகத்தான் நான் என்னுடைய தொழில், என்னுடைய எதிர்காலம், என்னுடைய கனவு, என்னுடைய தந்தையினுடைய கனவு எல்லாவற்றையும் இழந்து இந்த அரசியலுக்கு வந்திருக்கிறேன். நான் இப்போது ஏதோ ஒரு வைத்தியசாலையிலே இருந்து கொண்டு நாலு லட்சம் சம்பளம் எடுத்துக்கொண்டு, ஒரு வாகனமும் எடுத்துக்கொண்டு, நானூறு லிட்டர் பெட்ரோலும் எடுத்துக்கொண்டு நாலு மணிக்கு பிறகு நிம்மதியாக பிரைவேட்டில் வேலை செய்யாமல் இருக்க வேண்டிய ஒரு ஒரு வைத்தியர். எல்லாற்றையும் இழம் இழந்து விட்டு ஒரு சட்டத்தரணி தன்னுடைய நீதிபதி கனவுகளை இழந்து போட்டு வந்து இந்த மக்களுக்காக இங்கு நிற்கிறோம் என்றால், என்ன எல்லாரும் கேட்டார்கள், ஏன் நீங்கள் வெளிநாட்டுக்கு போகவில்லை, இப்போ நீங்கள் வெளிநாட்டுக்கு போனால் டாக்டர் அசைலம் அடிக்கலாமே சிம்பிளா, உங்களுக்கு யூகே சிட்டிசன்ஷிப் வருது. நான் கேட்ட விடயம், நானும் போய்விட்டால் யார் என் இனத்தை பார்ப்பது, நானும் போனால் அதனால் தான் நான் இன்று வரைக்கும் போகாமல் நிற்கிறேன். என்னுடைய கட்சியிலே எனக்கு நம்பிக்கை இருந்து நான் இந்த மக்களினுடைய உண்மையான சுத்தமான ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக இருப்பேன் என்று நீங்கள் நினைத்தால், இந்த முறை தா பாராளுமன்ற நகரசபை என்பிபிக்கு ஒரு ப பருத்தித்துறை நகரசபை என்பிபிக்கு ஒரு உதாரணமாக இருக்கட்டும். தமிழன் உண்மையான சுத்தமான கைகள் உள்ளவன் என்பதை நான் இந்த நகர சபையிலே நிரூபித்து காட்டுகிறேன். அதுவரை நீங்கள் ஒவ்வொரு நிமிடமும் இந்த உரையை பார்க்கின்ற மக்கள் ஒவ்வொரு நிமிடமும் சிந்திக்க வேண்டும். இந்த வடக்கு கிழக்கிலே யார் உண்மையாக இருக்கிறார்கள், மக்களுக்கு உண்மையை சொல்லுகிறார்கள், பாராளுமன்றத்திலே நடக்கிற விடயங்களை யார் உண்மையாக, உங்களுக்கு எப்போது பாராளுமன்றத்தில் என்னது நடக்கிறது என்பதை பார்க்கிறதுக்குரிய ஆர்வத்தை தீண்டியவன் யார் என்பதை உங்களுடைய மனதிலே நீங்கள் ஜோதித்துக் கொள்ளுங்கள். அந்த கேள்விக்கான விடை நானாக இருந்தால் பருத்தித்துறை பிரதேச சபையிலே பிரகாஷ் ஸ்ரீகண்ணன் அவர்களுடைய பதினெட்டு வேட்பாளர்களையும் ஒரு உதாரணமாக நீங்கள் பதினொன்றில் பத்து எங்களுடைய வேட்பு மனுக்களை நீங்கள் திட்டமிட்டு நிராகரித்தாலும் விதி ஒரு நகரசபையை தந்திருக்கிறது, அதுவும் தலைவன் பிறந்த மண்ணில் அந்த நகர நகரசபையை தந்திருக்கிறது. அதை நாங்கள் வெல்லுவோம் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். டாக்டர்.